ஏ ஹைஸ், நான் Jesona. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026க்கான பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த 2026ல என்னென்ன பொருட்களோட விலை அதிகரிச்சிருக்குது, என்னென்ன பொருட்களோட விலை கம்மியா இருக்குது. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபோன், டேப், மொபைல் இதெல்லாம் வாங்க நினைக்கிறீங்களா? அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பத்தின கருத்து ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் பெஸ்ட்டா எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026க்கான பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதுல என்னென்ன பொருட்களோட விலை கம்மியா இருக்குது, என்னென்ன பொருட்களோட விலை அதிகரிச்சிருக்கு, இதெல்லாம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அதுல இப்போ நம்ம எதை பத்தி பாக்குறோம்னா, என்னென்ன பொருட்களோட விலை ரொம்பவே அதிகரிச்சிருக்குது அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறக்குமதி செய்யப்பட்ட குடைகள். குடையோட ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்குது. அதாவது குடைன்னு சொல்லும் போது நம்ம நார்மலா ரெயினுக்கு யூஸ் பண்றோம்ல அந்த குடை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உள்நாட்டுல இருக்கிற கொடைய விட எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கணும், பாக்குறதுக்கே ஈர்க்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபாரின்ஸ் கொடைகளை தான் நம்ம அதிகமா வாங்குறோம். அதனால இந்த கொடைகளை, உள்நாட்டு கொடைகளை மக்கள் எல்லாரும் விரும்பி வாங்குறதுக்காக ஃபாரின்ஸ்ல உள்ள கொடைகளை ரேட்டை அதிகரிச்சிருக்காங்க. சரியா, அதிகமா ஆக்கியிருக்காங்க. அதுக்காக வரி கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. சரி, அடுத்ததாட்டு என்னென்ன பொருட்களுடைய விலை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம் இயந்திரங்கள் இருக்குல்ல, அதாவது பணம் எடுக்கும் மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினுக்குள்ள இருக்கிற உள்ள உள்ள பாகங்கள் இருக்கும்ல, அந்த பாகங்களோட ரேட்டு அதிகரிச்சிருக்குது. அதுக்காக முன்னாடி இருந்ததோட இப்போ வந்து அதிகமா இருக்குது. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம் மிஷின்லாம் வாங்குறாங்கல்ல, வாங்கி கவர்மெண்டோ செட் பண்றாங்களா, ஒவ்வொரு பேங்க் செட் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு வந்து இந்த ஏடிஎம் மிஷின் அதிகமா ரேட்டு இருக்கும். சரி, அடுத்ததாட்டு என்ன பொருள் வந்து ரேட் அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஃபி மேக்கர். அதாவது மோஸ்ட்லி ஆஃப் பீப்புள் வந்து காஃபி மேக்கர் யூஸ் பண்றோம், யூஸ் பண்ணாம கிடையாது. சரியா, காஃபி மேக்கர் ஃபாரின்ஸ்ல உள்ளது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமா நம்ம வாங்குறோம். உள்ள உள்ள எது உள்நாட்டுல உள்ள எதுவுமே நம்ம வந்து சூஸ் பண்ண மாட்டோம். சரியா, இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காஃபி மேக்கர் அந்த இயந்திரம் இருக்குதுல்ல, அதனுடைய வரியை வந்து உயர்த்திட்டாங்க. இனி வாங்கணும்னா நம்ம இருக்கிறதோட ரேட்டு அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா, குறிப்பா அதுல வந்து ரேஸ்டிங் மற்றும் ப்ரூவிங், சரியா, அந்த இயந்திரம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாட்டி என்ன பொருளோட ரேட் அதிகம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா சிகரெட்டு, மது, பான் மசாலான்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே ரேட்டு வந்து இருக்கிறத விட அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால இதுல வந்து அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்படி வந்து அமௌண்ட்டை கூட்டணும்னா நிறைய பேர் வந்து மது குடிக்கிறத ஸ்டாப் பண்ணுவாங்க.
சிகரெட் குடிக்கிறது ஸ்டாப் பண்ணுவாங்க, இந்த பான் மசாலா குடிக்கிறத ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க போட்டிருக்காங்க. பட் இதையும் தாண்டி நிறைய பேர் அடிக்ட் ஆகி தான் இருக்காங்க. வாங்குறவங்க வாங்க தான் செய்வாங்க. பட் நார்மலான பீப்புள் அவங்க வந்து கம்மி பண்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குது சொல்லப்படுது. சரியா? குறிப்பா இது வந்து ஆரோக்கியமான பொருட்கள் கிடையாது, உடம்புக்கு தீங்கானது தான். அதனால அவங்க வந்து இதுக்கு ரொம்பவே வரி வந்து கூட்டி இருக்கிறாங்க 2026ல. சரியா? அடுத்ததா எந்த பொருளோட விலை அதிகம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, நம்ம கையில கெட்டுற வாட்ச். அதாவது பொதுவா சொல்ல போனா வாட்ச் பிரியர்கள் நிறைய பேர் உண்டு. அவங்க கலெக்ஷன் வந்து நிறைய பேர் வாங்கி வச்சிருப்பாங்க, பிராண்டட் ஆட்டம் வாங்கி வைப்பாங்க. ஆனா இனி அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஷாக்கா தான் இருக்கும். ஏன்னா வாட்சோட ரேட்டு இருக்கிறத விட இனி வரி கூட்டியிருக்காங்க, ரேட்டு இன்னும் அதிகரிக்கும். சரியா? இதெல்லாம் இப்படி ரேட்டு கூடினாலும் பரவாயில்ல நான் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராயல் பார்ட்டிகள் இருக்கிறாங்களா, இந்த வாட்சுக்காக 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம் அப்படி மாதிரி கொடுப்பாங்கல்ல, அவங்க கண்டிப்பா வந்து வாங்க தான் செய்வாங்க. பட் அவங்களுக்கும் தெரியணும்ல அந்த வாட்சோட ரேட்டு இருக்கிறத விட கூடியிருக்கு அப்படிங்கிற மாதிரி. இது மட்டும் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது, அடுக்கடுக்கா சொல்லிட்டே போகலாம். ஃபாரின்ஸ்ல இருக்கிற இந்த பியூட்டிஃபுல்லான பொருட்கள் வந்து வரும்னு நினைச்சுக்கோங்களேன், அது எல்லாமே ரேட் அதிகம். ஒரு சின்ன கிஃப்டா இருந்தாலும் சரி, ஒரு கலெக்ஷன் அதாவது ஜுவல்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம இந்தியாவுக்கு வருதுல்ல, அதனுடைய ரேட்டு இருக்கிறத விட கொஞ்சம் அதிகரிச்சிருக்குது. சரியா? அடுத்ததாட்டு எந்த பொருளோட ரேட்டுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெய்தல் துணிகள், ஆடை தயாரிப்புக்கு பயன்படுத்துற இது எல்லாமே வந்து ரொம்பவே ரேட் அதிகமாயிருக்குது. சரியா? இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துணிகளோட ரேட் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம நெய்றாங்கல்ல, அவங்களுமே கொஞ்சம் ரேட்டு வச்சு கொடுப்பாங்க. இதனால அவங்களுக்கும் லாபம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம யூஸ் பண்ற துணிகளோட ரேட்டு இருக்கிறத விட ரொம்ப அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது இந்த பட்டு சாரிகள் நம்ம நெஞ்சு வாங்குறோம்ல, ஃபர்ஸ்ட் ஒரு 20,000 ரூபா முன்னாடி கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு நினைச்சுக்கலாம். அது 30,000 ரூபா இருக்கலாம், 40,000 ரூபா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்க்ரீஸ் ஆயிருக்கும். பட் சாதாரண பீப்புள்ஸால அது வந்து வாங்குறது தவிர்ப்பாங்க. பட் ஒரு ரிச் பீப்புள்ஸ் வந்து கண்டிப்பா அதை வந்து எப்படியாவது வாங்கியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. பட் துணிகளோட ரேட்டு வந்து இருக்கிறத விட இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். சரி, இப்போ இது வரைக்குமே நம்ம வந்து என்னென்ன பொருட்களோட விலை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெளிவா பார்த்திருக்கோம். இப்ப என்னென்ன பொருட்களோட விலை குறைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? இதனால நமக்கு என்ன லாபம், யூஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புற்றுநோய் மருந்துகள். 17 வகையான உயிர்காக்கும் புற்றுநோய் மருந்துகளுக்கு சுங்க வரி அளிக்கப்பட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரொம்பவே வந்து பர்சன்டேஜ் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. சரியா? 0% கூட எடுத்துக்கலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா இதனால நிறைய பேர்த்துக்கு, அதாவது நார்மல் பீப்புள்ஸ் வந்து இந்த புற்றுநோய்க்கான மருந்துகளை வந்து வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புற்றுநோய்க்கான மருந்து வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். சரியா? அதனால நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. ரொம்பனா அவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ரேட்டு இருந்துச்சுன்னா, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. இதனால நிறைய பேர் வந்து இறக்குறாங்க. சரியா? அதனால மருந்து பொருட்களுக்காக எல்லாத்துக்குமே ஒரு யூசிங்ல இருக்கணும் அப்படி ஒரு எண்ணத்துக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மருந்து புற்றுநோய் மருந்துக்கான 17 வகையான உயிர்காக்கும் புற்றுநோய் மருந்துகளுக்காக வரிய ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. சரியா? சரி, அடுத்தது என்ன பொருளுக்காக குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, மைக்ரோ ஓவன். அதாவது மைக்ரோ ஓவன்ல உள்ள இருக்க பார்ட்ஸ் இருக்குல்ல, அந்த உள்ள இருக்க பார்ட்ஸோட ரேட்டை ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. சரியா? பர்சன்டேஜ் இருக்கிற பர்சன்டேஜை விட ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதனால யாரெல்லாம் மைக்ரோ ஓவன் இப்போ வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க. இதனால நமக்கு நல்லாவே யூஸிங் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டைம் ரொம்ப மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். எதா இருந்தாலுமே அசால்ட்டா வந்து உள்ள மைக்ரோ ஓவன்ல வச்சு லைட்டா வச்சுட்டு ஹீட் பண்ணிக்கலாம். அதனால நமக்கு வந்து ரொம்பவே லாபம். சரியா? எரிவாயு கூட நமக்கு வந்து ரொம்பவே லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதனால மைக்ரோ ஓவனுக்குள்ள இருக்கிற உள்ள இருக்கிற பார்ட்ஸ் முக்கியமா ரொம்பவே விலை கம்மி. அதனால நம்ம மைக்ரோ ஓவன் வாங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறத விட கண்டிப்பா வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாகும். அதனால வெயிட் பண்ணி எல்லாரும் வாங்குங்க. அடுத்ததாட்டு மொபைல் போன்கள் உபகரணங்கள் வந்து ரேட்டு கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருக்கிற பர்சன்டேஜை விட குறைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் உள்நாட்டுல இருக்கிற, சரியா, உள்நாட்டுல இருக்கிற தயாரிக்கிறாங்கல்ல, அந்த உபகரணங்களை தான் ரொம்ப பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன்ல உள்ள இருக்கிற பார்ட்ஸ், இந்த போர்டு எல்லாமே இருக்கும்ல, அது எல்லாமே ரொம்பவே கம்மி. சரி, அதனால இனி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் போனோட ரேட்டு இப்போ 40,000 ரூபாய் இருக்குதுன்னா இன்னும் அதை விட ரொம்ப கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது உள்நாட்டுல. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே உள்நாட்டுல இருக்கிற மொபைல் போனை அதிகமா விரும்பி வாங்குவாங்க. ஃபாரின்ல உள்ள மொபைலை வந்து ரொம்பவே எதிர்பார்க்க மாட்டாங்க. சரியா? அதனால ஃபோன் யாருக்கிட்டலாம் இல்லை, உங்களுக்கு ஃபோன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பம் இருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். சரி, அடுத்ததாட்டு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவி மின்சார வாகனங்கள், எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான பேட்டரிகள் மற்றும் லேசர் பேனர் தயாரிப்பு பொருட்கள் வந்து ரொம்பவே கம்மியாயிருக்குது. அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் காரு, பைக்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ள வைப்பாங்கள பொருட்கள், அதாவது பேட்டரி, அப்புறம் எலக்ட்ரிக் சார்ந்த வந்து இந்த மாதிரி சென்சார்லாம் வச்சு வைப்பாங்கல்ல, அந்த பொருட்கள் வந்து ரேட்டு கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இருக்கிற ரேட்டை விட குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஆனா இப்போ இந்த மாதிரி அவங்க குறைச்சிருக்கிறதுனால இந்த வாகனங்களோட ரேட்டு இன்னும் கம்மியாகும். சரியா? இப்போ 1,00,000 இருக்குதுன்னா குறையாம 80,000 இல்லைன்னா 60,000 அப்படி கூட வாங்கலாம். சரியா? அதனால வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்களோட விலையை குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விளையாட்டு பொருட்கள் அதை வந்து ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்கூல்ஸ்ல நிறைய விளையாடுவோம், பால், கிரிக்கெட், அப்புறம் வந்து நிறைய பொருட்கள் இருக்கு. விளையாட்டுக்குன்னு சொல்ல போனா எக்ஸெட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பொருட்களுடைய வரியும் வந்து ரொம்பவே கம்மி பண்ணியிருக்கிறாங்க. சரியா? அதுக்கப்பிறகு தோல் பொருட்கள் தயாரிப்புக்காக மூலப்பொருட்களா இருக்கிற பொருள் இருக்குல்ல, அதையுமே வரியை குறைச்சிருக்காங்க. நம்ம அதனால நம்மளுக்கு வந்து பேக்ஸ் எல்லாமே வந்து ரேட்டு கம்மியா கிடைக்கும். சரியா? அடுத்தது வெளிநாட்டு பயணம். அதாவது இப்போ சொல்லப்போனா வெளிநாட்டுக்கு நீங்க யாராவது ட்ரிப்பு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்கன்னா இதை வெயிட் பண்ணி இந்த பார்த்துட்டு போங்க. சரியா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெளிநாட்டுல போய் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். பட் நம்ம இருக்கிற பட்ஜெட்டோட அது வந்து டிக்கெட்டு செலவுகள் வந்து அதிகமா இருக்கும். இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின்ஸ் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வரி இருக்கு, டிக்கெட்டோட ரேட் எல்லாம் இருக்கிறத விட கம்மி பண்ணிருக்காங்க. சரியா? அதனால நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி நம்ம ஃபாரின்ஸ் போய் சுத்தி பார்க்கலாம். சரியா? அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனுடைய விலை வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய பிள்ளைங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஃபாரின்ஸுக்கு போய் அனுப்பி படிக்க வைக்கிறீங்க, நல்லா படிக்கட்டு அப்படிங்கிற மாதிரி. அதனுடைய சார்ஜ் எல்லாமே வந்து இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்குது. சரியா? அதனால படிப்புக்காக ஃபாரின்ஸ்ல போய் படிக்கிறதுனால அதனுடைய வரியை வந்து குறைச்சிருக்காங்க. அதனால தாராளமா நீங்க ஃபாரின்ஸ்ல எங்க போய் எந்த நாட்டுல படிக்க வச்சாலுமே அவங்க ஓகே தான். ஏன்னா விலைவாசி கம்மியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பட்ஜெட் உரை வந்து என்னைக்கு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் வந்து இந்த பட்ஜெட் பத்தி சொல்லியிருந்தாங்க. சரியா? குறிப்பா எத்தனை மணிக்கு தொடங்கிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில 11 மணிக்கு தொடங்கி கரெக்டா சுமார் பகல் 12:25க்கு முடிச்சுட்டாங்க. சரி, இப்போ இதெல்லாம் சொல்லுறீங்களே, இதனுடைய விலைவாசிகள் எப்பம் குறையும், இந்த மாதிரி பொருட்கள் விலைவாசிகள் குறையும் சொல்றீங்களா, எப்பந்தான் குறையும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி இது எல்லாமே அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரியா? இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க உங்க ஒரு பொருள் வாங்கணும், ரேட் அதிகமா இருக்குது, அப்போ எப்பந்தான் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, ஏப்ரல் 1க்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? ஏன்னா அதனுடைய பொருட்கள் வந்து கம்மி ஆகும். சரியா? இப்போ ரொம்பவே இன்க்ரீஸ் ஆன பொருட்கள் நம்ம வந்து இப்பவுமே வாங்கி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, கண்டிப்பா வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பொருட்கள் கூட, எலக்ட்ரிக்கல் பொருட்கள் கூட ரொம்ப ரேட்டு அதிகமா இருக்குது. நம்ம யூஸ் பண்ற டிவியில உள்ள இருக்கிற பார்ட்ஸ் இருக்குல்ல, அந்த போர்டு எல்லாமே வந்து அதிகமா ரேட் அதிகரிச்சிருக்கிறதுனால டிவி ரேட் வந்து இன்னும் அதிகரிக்கும். அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ற கம்ப்யூட்டர், அப்புறம் கேமரா, இந்த மாதிரி பொருட்கள் வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆகணும். அதனால ஏப்ரல் 1ஆம் தேதி கண்டிப்பா அமலுக்கு வரும். இப்போ உங்களுக்கு டிவி வேணும், கேமரா வேணும், அப்புறம் வந்து இந்த லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்பவுமே தாராளமா வாங்கி வைங்க. இல்ல நாங்க எனக்கு லேட்டா தான் தேவைப்படுது, எனக்கு இன்னும் 2 3 மாசம் போட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா இன்னும் இருக்கிறத விட விலைவாசிகள் அதிகமா இருக்கும். சரி, இந்த வீடியோ பாக்குற நீங்க நிர்மலா சீதாராமன் 2026க்கான பட்ஜெட் தாக்கல் குறித்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க சில பொருட்களுக்கு வரியை கூட்டியிருக்காங்க, சில பொருட்களுக்கு வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பை.